கவலை இல்லை. நாங்க வந்து எங்க லட்சியத்தை நோக்கி நாங்க போய்கிட்டே இருப்போம்.
ஓ ஓ ஓ சிறப்பு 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 சிறப்பு. நன்றி நன்றி நன்றி. ஐயா உங்கள் பேர்?
விக்னேஷ்.
விக்னேஷ். நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் சூர்யா நகர்ன்ற பகுதியிலேருந்து வரேன்.
என்னங்க எங்க?
சூர்யா நகர்ன்ற பகுதி, கோட்டுப்புறம் பக்கத்து area.
ஓ நன்றி நன்றி. Okay okay okay. உங்களோட நோக்கம் என்ன ஐயா? அந்த கட்சியில் நீங்கள் எத்தனை வருஷமாக பயணிக்கிறீங்க?
நான் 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 ஒரு ஒரு மாசமாக தான் இந்த கட்சியில் இணைஞ்சு பயணிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, நீங்களும் புதுசு தான்.
ஆமாம், நான் இந்த கட்சிக்கு புதுசு.
உங்களுக்கு எப்படி யாருன்னா சொன்னாங்களா கட்சி, இல்லை யாருன்னா வலுக்கட்டாயமாக சேர்த்தாங்களா?
இல்லை இல்லை நான் தொடர்ச்சியாக அண்ணனுடைய பேச்சுக்களை கேட் கேட்டு அதில் அதில் அதெல்லாம் உள்வாங்கி நான் கட்சியில் பிணைஞ்சிருக்கேன்.
ஓ, இப்போ உங்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும்ல, இந்த கட்சிக்கு எதனால வந்தீங்கன்னு சொல்லிட்டு எதனா நோக்கம் இருக்கா?
என்னோட நோக்கம் வந்து அண்ணன் முன்வைக்கிற அந்த தற்சார்பு பொருளாதாரம், அந்த அந்த தற்சார்பு பொருளாதாரங்கிறத எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அறிவியலுங்கிற பேரில், நவீனங்கிற பேரில் நம்ம நம்மளுடைய இந்த சொசைட்டி அழிச்சிட்டு இருக்காங்க. மரங்களை வெட்டுறதுலேருந்து, மலைகளை குடையிறதுலேருந்து, புதுசாக ஒரு பெரிய காரை உருவாக்குறதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழிவு நோக்கி தான் போயிட்டுருக்கு. இன்னும் இதுவாக சொல்லணும்னா இப்போது குண்டுகள்லாம் எதுக்கு தயாரிக்கணும்? ஒரு நாட்டுக்கு அது தேவையா? தற் தற் தற்காப்புன்னு சொல்கிறீங்க, ஆனால் அது தேவையா? இங்கே சாப்பாடுக்கு இங்கே பஞ்சத்தில் அடிபடுற மக்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. நீங்கள் நிலாவுக்கு வந்து ராக்கெட் விடணும்னு என்ன அவசியம் இருக்குது? இங்கே இருக்கிறவனை ஃபஸ்ட்டு பாரு, இங்கே இருக்கிற ஏழை மக்களுக்கு முதல்ல உத உதவி செய், அதுக்கப்புறம் அவனுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ நிலாவில் வந்து தண்ணி இருக்கா, செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருக்கான்னு போய் பாரு, ஓகேவா? அதனால தற்சார்பு பொருளாதாரம், நான் நான் வந்து விளைய வைக்கிறேன், அந்த விளைய வைக்கிற பொருளை வச்சு நான் விற்று நான் காசாக்குறேன் அப்படின்றபோது என் நான் யா எதை சார்ந்து நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதான் நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து பெருசு பண்ணணும்.
பன்னாட்டு முதலாளிகளுக்கு நம்ம அடிமையாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை அவர் வலியுறுத்துறாரு. அதை நான் வந்து உள்வாங்கி ஆமாம்
அதான் தனியார் மையங்களை தடுத்து நம்மளோட ஓனாக பண்ணணும், நம்ம எல்லாமே சுயமாக பண்ணணும்.
ஆ ஓனாக பண்ணணும், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கணும், நம்ம கண்ட்ரி அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னொரு முதலாளிக்கு கீழே வேலை செய்யாமல்.
சிறப்பு சிறப்பு. சரி சரி, நன்றி. இப்போ இப்போ விஜயோட அரசியல் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜயோட அரசியல் நான் எப்படி பார்க்குறேன்னா,
எல்லாருமே கேட்குறாங்க, அதனால தான் இந்த கேள்வி முன் வைக்கிறேன். ஏன்னா தளபதிக்கு கூட்டன்றாங்க, உங்க வயசு பசங்க நிறைய பேர் அங்கே வந்து தளபதி தளபதி டிவிகே டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக அது ஒரு திரைக்கவர்ச்சிங்கிற பேரில் தான் நான் பார்ப்பேன். நீ யார் வேணா எடுத்துங்க, எம்ஜிஆர் எடுத்துங்க, விஜயகாந்த் எடுத்துங்க, Vijay எடுத்துங்க, எல்லாருமே வந்து திரைப்புகழ் பெற்ற நட்சத்திரங்கள். அதனால தான் அவங்க பின்னாடி அவ்வளோ பேர் அணிதிரண்டு இருக்காங்க. இல்லைன்னா அவங்க பின்னாடி யாரும் அணிதிரள போகிறது இல்லை. இப்போ அவங்களோட கொள்கை சார்ந்து அங்கே போய் நிற்கிறாங்களா? அங்கே வந்து நிற்கிறவன்லாம் அண்ணன் இப்படி திரும்பினான்னா இப்படிதான் ஆர்ப்பரிக்கிறான். அவனுக்கு என்ன கொள்கை இருக்கு? அவர் கொள்கையை பார்த்து உள்ள வரலையே அவனும்.
இல்லை அண்ணனை நிறைய பேர் இந்த சின்ன பசங்கள்லாம் ரொம்ப மிரட்டுற மாதிரி கொலை பண்ணுறோம், சி இது மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சின்ன சின்ன பசங்கள்லாம், சீமான் அண்ணனை சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து டிவிகேல இருக்கவங்க கொலை மிரட்டல் விடுற மாதிரி பேசுகிறாங்க.
அவரோட யாரு எந்த அண்ணன் சொல்றீங்க? சீமான். அது வந்து இல்லை இல்லை, அதாவது புரிதலற்ற ஒரு கூட்டமாக தான் நான் பார்க்குறேன். அந்த பசங்களை வந்து நல்வழிப்படுத்தணும் மொதல் விஷயம். ஏன்னா அவங்க வந்து புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க, குட்டி பசங்க. இப்போ நாம நம்ம பசங்களுக்குள்ளே பேசிக்கிற மாதிரி அவங்க பொதுத்தளத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அதை வந்து அவங்க பேரண்ட்ஸோ இல்லை அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளோ அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். ஒரு நாகரிகமான அரசியலை செய்கிறீங்கன்னா ஒரு கட்சியினுடைய தலைவரை நீங்கள் இவ்வளோ கொச்சா விமர்சிக்க கூடாது. அது விமர்சிக்கிறத கண்டிக்கணும்.
அது Vijay கண்டிச்சிருக்கணும்.
Vijay கண்டிக்கணும், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் கண்டிக்கணும், அந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அதை கண்டிக்கணும். அதுக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவாவது நீங்கள் போடணும். நீங்கள் வந்து சீமான் மேலே தாழ்ப்புணர்ச்சியில் இருக்கீங்க. அவர் தொடர்ச்சியாக உங்க தொடர்ச்சியாக உங்கள் கட்சியை விமர்சிக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி சில்லற வேலைகள்லாம் பார்க்குறதா நான் பார்க்குறேன். Vijay கூட ஒரு கண்டனம் தெரிவிக்கல, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கணும், எனக்கு வருத்தம் அளிக்குது இந்த மாதிரி பேசாதீங்கன்னா ஒரு மேடையில் சொல்கிறாரா? பார்த்துருக்க மாட்டாரா அந்த வீடியோவை? அவரு அதை பண்ணணும்.
பார்த்துரு பார்த்தாரு. இப்போ வரக்கூடிய தேர்தலை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
வரக்கூடிய தேர்தலை நான் எப்படி எதிர்கொள்ள போகிறேன்?
உங்களுக்கு திட்டங்கள் எதனா வச்சிருக்கீங்களா உங்க சைதாப்பேட்டை தொகுதியில, உங்க வட்டத்துல, நூத்தி எழுபதாவது வட்டத்துல?
ஏன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் இப்போது அண்ணன் சொல்கிற மாதிரி தான் அவர் விதைச்சிருக்கிறது நெல்மணிகள், பதர்கள் அல்ல.
பதர்கள் அல்ல. சிறப்பு சிறப்பு
நெல்மணிகள் விளையும் போது ஒரு நெல் தான் வந்து நூறு நெல்லாக மாறும். நான் வந்து என்ன என்னால் முடிஞ்சது ஒரு ஆளை நான் வந்து நான் வந்து ஓட்டு போட வைக்கிறதுக்கான என்னுடைய கருத்துக்களை அவர்கிட்ட சொல்லி ஒரு ஓட்டாவது நான் வாங்கி தருவேன். அப்போது முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு, ஆளுக்கு ஒரு ஓட்டுன்னா என்ன ஆகும்? எழுபத்தி எழுபது தொண்ணூறு எண்பது சாரி முப்பத்தஞ்சு எழுபது லட்சம் ஓட்டாக மாறும். கரெக்டாக? அப்போ ரெண்டுனா மூணுனா ஒரு ஆள் மூணு ஓட்டுனா அப்போது கண்டிப்பாக கணிசமான ஓட்டை வந்து இந்த தடவை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை நாம் தமிழர் கட்சி பெறும்.
சிறப்பு சிறப்பு. நன்றி நன்றி நன்றி.